Hi friends, welcome to Samayal super. Friends, இன்றைக்கி கறி ஞாபகமே வராத மாதிரி கறி சுவையில் ஒரு சூப்பரான டிஷ் பார்க்க போகிறோம். காளான் ஃப்ரை. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கூட வந்து சீரகம், அதாவது சோம்பு, ஃபஸ்ட்டு சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக சீரகம் சேர்க்கலாம். சோம்பு கொஞ்சம் பொரிஞ்ச உடனே சீரகம் சும்மா ஒரு பத்து பத்து தான் சேர்த்துருக்கேன், சரிங்களா? நெக்ஸ்ட்டு இது ரெண்டுமே பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் பாருங்கள், ஒரு இருபது சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டுமே பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். நீங்கள் வேணும்னா ஃபுல்லாக பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட்டு நல்லா தூக்கலாக இருக்கும், அதனால தான் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் சேர்த்தாச்சு. ரெண்டு வெங்காயத்தை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது சுவை இன்னும் கூட்டி கொடுக்கும், அதனால தான் நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம். இது ரெண்டுமே ஓரளவுக்கு வதங்கினது. இதுக்குள்ளே கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இதுக்குள்ளே இஞ்சி பூண்டு விழுது நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்க போகிறோம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி டிப் இஞ்சி பூண்டு ரெண்டுத்தையுமே நான் நல்லா உரலில் இடிச்சிருக்கேன். அதை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்க்கும் போது அடி பிடிக்காமல் வரும், சீக்கிரமாக வதங்கி வரும், அதுக்காக தான். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ வந்து இதுக்குள்ளே நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இது எல்லாமே ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதுக்குள்ளே காளான் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ இதுக்குள்ளே வந்து ஒரு பேக்கெட் அளவுக்கு காளான் வந்து நம்ம மஷ்ரூம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நீள நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இந்த காளான் வந்து நல்லா வதங்கி வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மிதமான தீயில வச்சு நல்லா ஃபஸ்ட்டு கலந்து விட்டதுக்கப்புறம் மிதமான தீயில இது மூடி போட்டு நம்ம வதக்கிக்கலாம். அப்போ அந்த காளான் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் இதுலேயே வெந்துடும். ஓகேங்களா? இப்போ நம்ம மூடி போட்டு விடும் போது இதில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டாச்சு. இப்போ வந்து இதை மூடி போட்டு நம்ம வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இதுக்குள்ளே தேவையான அளவுக்கு மசாலா பொருட்கள்லாம் சேர்த்தோம்னா சரியாக இருக்கும். இப்பயே சேர்த்துட்டோன்னா காளான் வேகாது, அதனால தான் இது அப்படியே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மிதமான தீயில வச்சு வதக்கிக்கலாம். நடுவில் ஒரு ரெண்டு டைம் நீங்கள் ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சி. இப்போ பார்த்திங்கன்னா காளான்லேருந்து தண்ணி விட்டு வந்திருக்கு இல்லையா? இதில் வந்து காளான் வந்து வெந்துட்டுருக்கும். ஒரு செவன்ட்டி பர்சன்ட் இதிலே வெந்துட்டுருக்கும். இப்போ இதுக்குள்ளே நம்ம தேவையான அளவுக்கு மசாலா பொருட்கள் சேர்த்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்தோம்னா சூப்பரான காளான் ஃப்ரை ரெடி ஆகிடும். இப்போ தேவையான அளவுக்கு ம மிளகாய்த்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் அடுத்ததாக ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, சரிங்களா? மிளகாய்த்தூள் ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன், தனி மிளகாய்த்தூள். நாம் இதில் வந்து பெப்பர் சேர்க்க போகிறோம். இது வந்து காளான் பெப்பர் ஃப்ரை, அதனால் பெப்பர் வந்து அதிகமாக சேர்க்க போகிறோம். அதனால தான் மிளகாய்த்தூள் கம்மியாக சேர்த்துருக்கேன், சரிங்களா? இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்படியே மூடி போட்டு விட்டுடலாம். அந்த மிளகாய்த்தூளுடைய ரா ஸ்மெல்லாம் போகணும், அதுக்காக தான் அப்படியே மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டுங்க. நடுவில் ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போது எல்லாம் தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கம கமன்னு வாசனையாக அவ்வளோ சூப்பராக இருக்குது ஃப்ளேவரு. இதுக்குள்ளே இப்போ நம்ம தேவையான அளவுக்கு பெப்பர் பொடி, ம மிளகு பொடி சேர்க்குறேன். ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடியும் பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி இலைகளும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஜஸ்ட் இது நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு திக்னஸ் ரோஸ்ட் ஆகணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம், சரிங்களா? நான் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இதை அப்படியே கடாயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகும், நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி சாப்பாட்டுக்கு சைடிஷாக வச்சு தொட்டுக்க போகிறோம். நீங்கள் இது வேணால் சப்பாத்தி பூரி கூட சைடிஷாக வச்சு தொட்டுக்கலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இதுக்குள்ளே தேவையான அளவுக்கு நீங்கள் எண்ணெய் வேணால் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம், சரிங்களா? நான் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தேன். அவ்வளோதான். நம்ம இது சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான சுவையில் காளான் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த மாதிரிலாம் செய்து கொடுத்தீங்கன்னா கறி ஞாபகமே வராது. அந்தளவுக்கு சூப்பரான சிம்பிளான டிஷ்ஷு சூப்பராக இருக்கும். வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.